வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள் சார்.
நான் ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன். ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க சார்.
சார், நீங்கள் எப்படி சார் இங்கே?
எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல சார், நான் செய்கிறேன். லாக்டவுனில் ஸ்கூல் இல்லை, வருமானம் இல்லை, குடும்பத்தை பார்க்கணும் சார். சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருக்குது.
இல்லைங்க சார், கஸ்டமர்லாம் அதிகம் யாரும் வரதில்லை. சேல்ஸே ரொம்ப டல்லாக இருக்குது. இங்கே வேலை செய்கிறவங்களே பாதி பேரை வேண்டாம்னு அனுப்பிட்டோம். வேலை இல்லை சார்.
சரி, thank you sir.
Daddy, அந்த சார் உங்ககிட்ட என்ன பேசினாரு?
அவருக்கு வேலை இல்லையா, சாப்பாட்டே கஷ்டமாக இருக்கா, அதனால் வேலை இருந்தால் கொடுங்கன்னு கேட்டு போகிறாருமா. ஏம்மா கேட்குற?
என்னோட இங்கிலீஷ் டீச்சர்ப்பா. அவர் தான் எனக்கு கிளாஸ் டீச்சர்.
என்னம்மா சொல்கிற?
ஆமாம் டேடி, அவர் என்னுடைய சார்.
ப்ரைவேட் ஸ்கூல் காலேஜில் வேலை செஞ்ச டீச்சர்ஸ் வாழ்வாதாரம் இழந்து பட்டசாதம் செஞ்சு விற்கிறது, டீ விற்கிறது, ரோட்டோரம் காய்கறி கடை பழக்கடை போட்டு தான் குடும்பத்தை காப்பாற்றுற நிலைமைக்கு தள்ளிடுச்சு இந்த கொரோனா. நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் இதுவும் கடந்து போகும்.